நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Scorpio தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க நண்பர்களை யாராச்சும் தேடி இருக்காங்களா? ஸ்கார்பியோனாலே கண்டிப்பா ஃபேமஸ் நீங்க தான். பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ், மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நிறைய பேர் கேட்கக்கூடிய scorpio, அதுவும் நம்ம ரவியண்ணா வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ணா, ஸ்கார்பியோனாலே கண்டிப்பா ஃபேமஸ் நீங்க தான். scorpio இந்த டைம் அப்டேட்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் scorpio உங்கள்கிட்ட எதிர்பார்த்திருக்கிறோம்.
தெளிவான வண்டி கிடைக்கல. 4-5 மாதத்துக்கு மேலே ஆகுது scorpio போட்டு.
பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்தாச்சு.
இப்போ தான் தெளிவான வண்டி கிடச்சிருக்கு, அதனால எடுத்திருக்கோம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் ஷோரூம் தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில மகிழ் வண்ணநாதபுரத்துல தான் வந்து அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்ட் நியர்பைல தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை ஒன் பை ஒன்னா சொல்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. scorpio தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க நண்பர்களை யாராச்சும் தேடி இருக்காங்களா, உடனே இந்த வீடியோ மஸ்டா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. டேக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா டேக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படிப்பட்ட இந்த வண்டியோட ஃபுல் ஃபீச்சர்ஸ், பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ், மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு. சொல்றது ஒரு பிரைஸா இருந்தாலும் கண்டிப்பா முடியுமோ பெஸ்ட் பிரைஸா இருக்கும். இந்த வண்டிக்கு வேணா டெலிவரி வீடியோ போட்டுருவேன் இருக்காப்ல. ஸோ அதுக்காகவே யார் எடுக்கிறீங்களோ டெலிவரி வீடியோ கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட ஒரு ஒரு டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்து அப்படியே அண்ணாட்ட வந்து கேட்டலாம். அண்ணா டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
2007 மாடல் லோ பட்ஜெட்டில் scorpio கொண்டாந்துருக்கோம்.
ஸ்கார்பியோனாலே கம்பீரமான வண்டி தான்ல.
ஆமாம்,
வண்டியோட மாடல் என்னன்னா
வண்டி 2007 மாடல்.
7 மாடல், FC
FC 27 வரை உங்களுக்கு எஃப்சி கரண்டாக இருக்குது.
ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு 40% இருக்கும், பேக் ரெண்டு ஒரு 80% இருக்கும்.
ஆ, 80% கிட்டே இருக்கும். வண்டி பெயிண்டிங் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது.
அரசியல் தோரணைக்கு ஏற்ற வண்டி.
ஆமாம்,
ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் இருக்கா இல்லை பேக்ல எப்படின்னா இருக்கு சீட்டு?
ஃபார்வர்ட் சீட்டு தான் போட்டிருக்காங்க.
ஃபார்வர்ட் சீட் தான். அப்போ கூட ஒரு ஆள் உட்காந்துக்கலாம் பின்னாடி.
ஆ, கூட ஒரு ஆள் உட்காந்துக்கலாம்.
ஏன்னா தேர்ட் ரோல கண்டிப்பாக வந்து குழந்தைங்க உட்கார்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்
ஸோ ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங்னால பெரிய ஆளுக்குள்ளே உட்காந்துக்கலாம், ஒரு 3 பேர் வரைக்கும் உட்காந்துக்கலாம்.
ஆமாம்,
பேக்ல இருந்து உள்ள வியூ பாருங்க. டாப் டிவி இருக்கு, ஒர்க்கிங்.
எல்லாமே ஒர்க்கிங் இல்லை.
ஆனா
நியூ சீட்டு இப்போ தான் போட்டிருக்கோம், நம்ம தான் போட்டிருக்கோம்.
seat cover, new seat cover நம்ம தான் எடுத்து போட்டது. சூப்பர்.
ஏசி ஒர்க்கிங் சூப்பராக இருக்குது. லோ மாடல்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஏசி சூப்பராக இருக்குது.
சும்மா அள்ளி தெறிக்குது குற்றாலம் மாதிரினா.
ஆமாம் ஆமாம்
வண்டி அப்படியே ஹைட் ஏற்றி ஜம்முன்னு தான் நிற்கி. சஸ்பென்ஸ்லாம் அப்படியே சும்மா வரப்பா அப்படியே அந்த சைடு லுக்கை பாருங்க, வண்டி எப்படி நிற்கி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அப்படி காமிக்கிறேன். என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துலாம். அப்படியே வாங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்துடும்.
ஆமாம், 4 விண்டோ பவர் விண்டோ, வாய்ஸ் மெயில் வந்துடும்.
வாய்ஸ் மெயில் வந்துடும்.
ஆ, வாய்ஸ் மெயில் வந்துடும்.
என்ன வேரியன்ட்னா போவோம்?
வண்டி வேரியண்ட் பார்த்தீங்கன்னா SLX variant.
4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடுது.
4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். ஆமாம்
டோர் சைடு அப்படி வியூலாம் பாருங்க, ஃப்ளோர் மேட்டை பாருங்க. சீட் கவர்லாம் புது சீட் கவர் இப்போதான் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கும்?
காலையில் தான் போட்டிருக்கேன். போட்டு தான் சர்வீஸ் அடித்து உடனே வீடியோ எடுக்க வரோம்.
சூப்பர்ண்ணா.
வண்டிக்கு ரேட்டு பெஸ்ட்டாக இருக்கணும், அப்படிப்பட்ட ரேட்டாக சொல்லணும்.
கண்டிப்பாக. மாடல் பார்த்தீங்கன்னா 2007, ஓனர் மட்டும் தான் 3 ஓனர். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா. நேரில் வாங்க, ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரேன்.
சொல்றது அப்படிதான் சொல்லுவாங்க. நீ நேரில் வந்து வண்டியை பாருங்க, பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லி இன்னும் பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பா எடுத்துக்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. உங்க நண்பர்கள் யாராச்சும் scorpio தேடி இருக்காங்கன்னா மஸ்ட் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.